இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது மல்லாட்டை barfi எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இரண்டு பொருட்கள் வச்சு மட்டும் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஒன்று வந்து வேர்க்கடலை, ஒன்று வந்து வெல்லம். ஓகே, நம்ம இப்போது எடுத்து வச்சுக்கலாம். எப்படி செய்கிறதுன்றதை பார்த்தரலாம் வாங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். சிகப்பு வேர்க்கடலை, நீங்கள் எந்த வேர்க்கடலை வேணால் எடுத்துக்கலாம். அதே கப் அளவு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து ஈக்குவலைஸ்டாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதோட டேஸ்ட் வந்து வராது. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இப்போ எடுத்தாச்சு. இப்போது நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கணும். அதனால் வந்து வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வேர்க்கடலை வந்து சரியாக வேகலை, ஒன்றும் பாதியமாக வெந்துடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்காது. அதுவும் இல்லாமல் வந்து அது மேலே இருக்கிற தோல்லாம் வந்து நீக்க முடியாது க்ளீனாக. நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும் அப்படின்னா வந்து தோல் வந்து க்ளீனாக விட்டுடும். அதனால தான் வந்து நம்ம வந்து நல்லா வறுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வறுத்து வெடித்து வந்த மாதிரி இருக்குது பாருங்கள் தோல்லாம். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போது ஆற வச்சிடலாம். முறத்துலேயோ உங்களுக்கு எதில் கொட்டி தோல் எடுக்க முடியுமோ அது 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 போல் பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட்டுட்டு இப்போது நம்ம ஆறினதை என்ன பண்ணலாம், தோலை எல்லாத்தையும் நீக்கிக்கலாம். கையால் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும், இது போல் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ரெடியாக தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சிட்டேன் வேர்க்கடலையை. இப்போது நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சிட்டா மல்லாட்டை barfi ரெடி. ஓகே, இப்போது நம்ம வாணல் வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை அதில் கொட்டிக்கலாம். நீங்கள் வந்து தூள் தூளாக சேர்த்துக்கினிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சீக்கிரமாக. இது போலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படி சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தான் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மெல்ட் ஆகும். ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும். ஓகேங்களா? அது போல் சேர்த்து நல்லா கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் வந்து நல்லா துழவிக்கிட்டே இருக்கணும் கரையிற வரைக்கும். ஓகேங்களா? லோ ஃப்ளேமில் வைக்கணும். நீங்கள் வந்து ஸ்பீடாக வச்சு இது போல் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வெல்லம் வந்து கருகின வாசனை வரும், அது ஒரு மாதிரி தீஞ்சி போன வாசனை வரும் பர்பியில். ஸோ இப்போ வந்து எப்படி பதமாக இதுதான் barfi செய்கிறதுக்கு பதம் வந்து எப்படி பார்க்குறதுனா இப்படி தான் வந்து பார்க்கணும். ஒரு சொட்டு எடுத்து நம்ம ஒரு கப்பில் தண்ணி விட்டு அந்த தண்ணியில் வந்து இது போல் விட்டு பார்க்கணும். இது போல் வந்து அந்த வெல்லம் பாகு வந்து ரெண்டாக உடையணும். அது போல் உடஞ்சதுன்னா பாகு வந்து ரெடி அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் வத வதன்னு இருக்குது, குழ குழன்னு இருக்குது அப்படின்னா அது வந்து பதத்துக்கு ரெடி கிடையாது. இது போல் நம்ம வந்து இப்படி எடுத்து இப்படி உடைச்ச உடனே ரெண்டாக உடையணும் தூளாக. அப்போ தான் வந்து barfi வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு, கடித்து சாப்பிட்றதுக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூடு வந்து ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். சூடு ஆறிடுச்சுன்னா நம்மளால் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது, அப்படியே வந்து கட்டியாக ஆகிடும் வெல்லம். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது போல் வந்து சூடாக இருக்கும் பொழுதே நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஷேப் வந்து கட் பண்ணணும் இல்லை ரவுண்ட் ஷேப்பு, கட்டமாக, அது போல் வந்து நீங்கள் எந்த ஷேப் வேணும்னாலும் இது போல் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கலாம். நான் வந்து இந்த பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் வந்து சமையல் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி அதில் மாற்றிக்கிட்டேன். இப்போது பர்பிலாம் பார்த்துருக்கீங்களா கடையில், அந்த சைஸ் அளவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஒரு வேளை தின்னாக இருந்தது அப்படின்னா வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் வந்து அதோட லெவலில் வந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சின்னதாக, அதாவது மெலிஸ் சைஸில் வந்து சின்ன சைஸில் வந்து இது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும், நம்ம சீக்கிரமாக சாப்பிடலாம். ஓகே, இது வந்து நம்ம ஷேப்க்கு, இந்த பிளேட்டோட ஷேப்க்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போதே தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். ஆறிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. சூடாக இருக்க சொல்லி இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள், கரெக்டாக ஈக்குவலைஸ்டாக பண்ணணும். அப்ளை பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதோட சூட்டுலேயே வந்து லேசான பதத்துலேயே வந்து நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இது போல் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போது நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், ஷேப் வந்திருக்கா என்னென்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச ஷேப்பில் பிடிச்சிருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வந்துருச்சு barfi. செம டேஸ்ட்டாக இருந்தது. 10 நிமிஷம் போதும் இது செய்கிறதுக்கு, ஈஸியாக செய்யலாம். நீங்கள் வந்து இதில் இன்னும் வாசனையும் வேணும் அப்படின்னா வாசனை கூட கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னா ஏலக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா, அது போல் ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா அந்த வெள்ளை பாகு கூடயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஏலக்காய். நான் வந்து வெறும் வேர்க்கடலையும் வெல்லம் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். இது போல் வந்து நான் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டாக புட்ட உடனே எப்படி புட்டுன்னு வருது பாருங்கள், கட் ஆகுது. இது போல் கட் ஆனால் தான் வந்து barfi வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எங்கேயுமே ஒட்டிக்கிட்டு வரல, எல்லாமே கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. ஓகே வியூவர்ஸ், நான் வந்து ரெண்டு ஷேப் வந்து உருண்டையாகவும் பிடிச்சிருக்கேன், கட்டமாகவும் பிடிச்சிருக்கேன். அவ்வளோதான், barfi ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கடல barfi தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து கடல barfi வேணுமோ, கடலை எடுத்து வச்சுக்கணுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கரையட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து தீஞ்ச வாசனை வராது. லோ ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா நமக்கு வந்து கரெக்டாக பதம் பார்க்குறதும் கரெக்டாக இருக்கும். இது போல் நம்ம வந்து எப்படி பதம் பார்க்குறது அப்படின்னா, ஒரு குட்டி கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து அதில் வந்து இருக்கிற பாகை எடுத்து அதில் விட்டோம்னாக்கா அது வந்து நம்ம கையில் எடுத்து பிடிக்கும்பொழுது கையில் ஒட்டாமலோ இல்லை குழ குழன்னு இல்லாமலோ புட்ட உடனே ரெண்டாக வரணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதம் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம அப்படி செஞ்சால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மொறு மொறுனும் குழ குழன்னு இல்லாமல் நல்லா வரும் barfi. ஓகே, இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆற விடக்கூடாது பாகை. நமக்கு வந்து சூடாக இருக்கும்பொழுது நம்ம எவ்வளோ அளவுக்கு வெல்லம் எடுத்துருந்தோம்னா அவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற விடக்கூடாது. சூடாக இருக்கும்பொழுதே அந்த பாத்திரத்துலேருந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துடணும். அதை மாற்றுறதுக்காக நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நமக்கு வந்து எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அதோட வந்து ஷேப் வரும். அந்த சூடாக இருக்கும் பொழுதே பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கினா தான் நமக்கு வந்து சின்ன சின்ன பீசஸாகவும் கிடைக்கும். இல்லைனா வந்து நல்லா ஒட்டிட்டு கம்மு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதிலேருந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா மாற்றிடலாம். அப்படியே விட்டுட்டோம்னா ஒட்டிட்டு வரவே வராது. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டா ஷேப்புக்கு வந்துடும். நம்ம இதே போல் எல்லாத்தையும் சூடாக இருக்கும் பொழுதே தான் நம்ம வந்து செய்யணும். அதுக்குன்னு ரொம்ப சூடெலாம் இல்லை, கரெக்டான கை நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும். ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு கத்தி ஒன்று எடுத்து கரெக்டான ஷேப்புக்காக நான் ஒரு 10 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆறிட்ட உடனேயே தான் நமக்கு வந்து அந்த பீசஸ் எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஆறட்டும், கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். ஆற விட்டாச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஷேப்லேயே வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து கரெக்டான ஷேப்புக்கு வரலை, இருந்தாலும் கரெக்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருந்தது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கடல பர்பிக்கு வந்து இரண்டே ரெண்டு பொருட்கள் தான் தேவை. ஒன்று வெல்லம், ஒன்று கடலை, அவ்வளோதான். நம்ம வந்து இதை வச்சு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சிடலாம் இனிப்பு. அவ்வளோ ஒரு சூப்பரான snacks இது.
நம்ம வந்து வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு வாசனைக்காக வேணும்னா கொஞ்சமாக ஏலக்காயை நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி கடல barfi. நம்ம இது போல் கையில் எடுத்து பிடும்பொழுது பாதியாக வரணும். கடலையே எப்படி உடச்சிட்டு வந்திருக்கு பாருங்கள், இப்படி தான் வரும். இதுதான் வந்து கரெக்டான பதம். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், கையிலையும் பிடிக்காது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு கடல barfi. ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் பார்ப்பேன் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.